Thaiveedu June இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. முலையறுகாதை பெண் துயரப் பெருங்கதை, அத்தியாயம் நான்கு. எழுதியவர் மா. சித்திவிநாயகம். வாசிப்பவர் ஜெயஸ்ரீ சதானந்தன். பஞ்சியொளிர் விஞ்சு குளிர் பல்லவ மனுங்க செஞ்சவிய கஞ்சனிகர் சீரடியலாகி அஞ்சொலில மஞ்சையென அன்னமென மின்னும் வஞ்சியென நஞ்சமென வஞ்சமகள் வந்தாள். கோவில் மேல் தளத்திலிருந்து தேவரடியால் ஒருத்தி கம்பராமாயண கலிவிருத்தத்தை இனித்த இசைக்குரலில் பக்தி பரவசத்தோடு பாடிக்கொண்டிருந்தாள். பஞ்சு மென்மையும் மயில் சாயலும் அன்னம் போன்ற வெண்மை தூய்மையும் கொண்ட பேரழகியான சூர்பனகையை பேய் அரக்கியென தூற்றி அவளின் மார்பை அறிந்து மூக்கை அறிந்து ராமனும் அவன் தம் தம்பியும் அவளை அவமானப்படுத்தி துரத்திவிட்ட காதை அது. ஏற்ற நெடுங்கொடி மூக்கும் இருகாதும் முலையிரண்டும் இழந்தும் வாழ்வேனோ என்று சூர்பனகை கதறுகிற கம்பராமாயணத்தின் மூலக்கதையான வால்மீகி ராமாயணத்தில் காதுகளையும் மூக்கையும் மட்டுமே லட்சுமணன் அறிகின்றான். காப்பியங்களில் கூட தென்னகம்தான் பெண்களின் மார்பை அறிகின்ற மாநகரமாக இருந்திருக்கின்றது. கதற கதற சூர்பனகை மார்பறிந்த ராம இலக்குவன் பிராமணர்கள் என்பதால் கடவுளாக்கப்பட்டார்கள். ஈழச் சூர்பனகை பெண் என்பதால் அரக்கியாக்கப்பட்டாள். அதே போன்றே இந்த தேவரடியார்களும் தாம் இந்த நம்பூதிரிகளின் வாழ்நாள் அடிமை என்பதை உணராமலேயே இனிதான குரலில் போட்டி போட்டு பாடி மகிழ்ந்தார்கள். தம்மை நிலைநாட்ட எந்த எல்லைக்கும் போகின்ற வஞ்சகர்கள் இந்த நம்பூதிரிகள். மார்பை இழந்து தப்பியோடி வந்த கண்ணகி வானகம் சென்று விட்டதாக கதை கட்டி அவளை காணாமலாக்கி கதை முடித்ததும் இந்த கேரள மண்ணில்தான். இந்த மண் கொடூரத்தின் மண். உண்மையில் இங்குள்ள நம்பூதிரிகள் ஆரிய அந்தணர்களே. காலங்களுக்கு தகுந்ததாய் தம்மை மாற்றி உச்ச அவ அவதாரத்தை தாமே கைப்பற்றும் வல்லமை கொண்டவர்கள் அவர்கள். கொச்சி, மலபார் சிற்றரசர்களை கைவசப்படுத்தி அவர்களின் அரசவைகளில் நம்பூதிரிகள் மட்டுமே படித்தவர்கள் என ஆலோசகர்களாக மந்திரிகளாக இருந்தனர். அரசர்களை ஏமாற்றி தம் வசப்படுத்தி நிலங்களையும் பொருட்களையும் சொந்தப்படுத்தி கொண்டு நம்பூதிரிகளாக ஜமீன்தார்களாக செல்வச் செழிப்புடன் இற்றவரை வாழ்கின்றனர் என்பது இந்திய வரலாறு. திருவாங்கூர் சமஸ்தானம் இந்தியாவோடு நெடுங்காலமாக இணையவில்லை. இணைவதற்கு முலை பார்க்கும் இந்த நம்பூதிரிகள் விடவில்லை என்பதே உண்மை. இணைக்க பேச்சுவார்த்தைகள் நடந்த போதெல்லாம் அங்குள்ள அரசர் நம்பூதிரிகள் சொல்வதையே வேத வாக்காக நம்பினர். இது என்னுடைய ராஜ்யம் இல்லை, அனந்த பத்மநாபனுடையது, நான் வெறும் நிர்வாகி மட்டுமே, அனந்தன் சொன்னால் உங்களிடம் ஒப்படைத்து விடுகின்றேன் என்றே அங்குள்ள அரசர்களை நம்பூதிரிகள் சொல்ல வைத்திருந்தனர். அனந்தன் என்பது கடவுள் பெயரால் இருக்கின்ற இந்த அயோக்கியர்களைத்தான். அதற்கு சாட்சியாக ஒரு பழைய ஓலைச்சுவடி ஒன்றை காவித்திருந்தார்கள். அது ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபதாம் தேதி அப்போதைய மகாராஜா மார்த்தாண்டவர்மன் ஆலயத்தில் இருக்கும் அனந்த பத்மநாபனுக்கு நாட்டை எழுதி கொடுத்த ஓலை. கன்னியாகுமரி முதல் பரவூர் வரை உள்ள என் அரசையும் அதன் செல்வத்தையும் உனக்கே ஒப்புவிக்கின்றேன் என்று கடவுளுக்கு அரசன் எழுதியதாக காட்டப்பட்ட ஓலை. அதனால்தான் கேரளம் கடவுளின் நாடு, கோட்ஸ் ஓன் கண்ட்ரி என்று கொண்டாடும் நம்பூதிரிகளின் நாடாய். அகன்று பரந்து விரிந்த அனந்த பத்மநாபன் ஆலய கோவிலின் ஆயிரம் ஆயிரம் பாதாள நிலவரையெங்கும் பொன்னும் மணியும் கொட்டப்பட்டு பூட்டப்பட்டிருக்கின்றது. உலக வரலாற்றில் மறைக்கப்பட்டு நிலக்கீழ் அறைகளில் தூங்கியது நம்பூதிரிகளும் நாளும் ஏழைகளிடம் அரசரிடமும் சுருட்டிய பெரு நிதி குவியல். அவர்களின் ஏமாற்று மந்திரங்கள் தான் உலகின் மூத்த மாஃபியா. நம்பூதிரிகளின் கொடும் கரம் படர்ந்து அறம் அறுத்து முலை வரி விதித்து பணம் பிடுங்கிய இந்நாட்டை பின்னாளில் கன்னியாகுமரிக்கு வந்த ஆன்மீக பெரியாரான விவேகானந்தர் பைத்தியக்காரர்களின் விடுதி என்றார். கிளாராவின் கணவன் ஸ்டீவன் மதராஸ் பட்டினத்துக்கு போயிருந்தான். மதராசா என்றால் சமயப்பள்ளி என்று பொருள். வடக்கில் மதராஸ் பட்டினம் என்றும் தெற்கே சென்னை பட்டினம் என்றும் பிரிந்து கிடந்த பகுதிகளை மதராஸ் பட்டினம் என்று ஒன்றாக இணைக்க அவனும் போக வேண்டியிருந்தது. நம்பூதிரி ராமசாமிக்கும் கிளாராவிற்கும் இதுதான் தக்க தருணமாக இருந்தது. அவர்களுக்கிடையே முன்பிருந்த இடைவெளி குறைந்து ஈருடல் ஓருயிராய் ஒன்றிக்க இருவரும் சங்கமித்து போயினர். நம்பூதிரி பகல் இரவென எப்போதும் அங்கு வந்து போகத் தொடங்கினான். நம்பூதிரியின் தினமெடுத்த தோளும் விரைத்திருகிய மார்பும் கிளாராவிற்கு வாழும் சொர்க்கமாக சிறந்திருந்தது. கிளாரா, இதுவென்ன சொல்லு பார்க்கலாம் மேடம் என்று அழைத்து இதுநாள் வரை பணிந்து நின்ற நம்பூதிரி இப்போது அவள் பெயர் சொல்லி அழைக்கத் தொடங்கியிருந்தான். அது அவளுக்கே ரொம்பவே ஆனந்தமாயிருந்தது. என்ன அது வெடுக்கென்று அவன் கையில் இருந்ததை பிடுங்கினாள் அவள். அது ஓர் ஐம்பொன்னாலானது போன்ற அழகான கண்ணாடி. அழகாயிருக்கிறது என்றாள் அவள். இது கேரள கலாச்சாரத்தின் குறியீடு, எம் பண்பாட்டின் பெருஞ்சிறப்பான ஆரன்முளா என்றான் அவன். ஆரன்முளாவா? ஆச்சரியப்பட்டாள் கிளாரா. பம்பை நதி பாய்ந்தோடும் அழகிய சிற்றூரான ஆரன்முளாவின் கைவண்ணம் இது. கேரள மணப்பெண்ணிற்கு வழங்கப்படும் எட்டு சீர்பொருட்களில் ஆரன்முளா கண்ணாடி முக்கியம் என்றான். இந்த பெருமை மிகு ஆரன்முளா கண்ணாடி சாதாரண கண்ணாடி அல்ல. உலோகங்களை ஒன்று சேர்த்து உருக்கி முகம் பார்க்கும் உன்னத படைப்பு என்றான் நம்பூதிரி. அழகொளிரும் அந்த கலை சின்னத்தை தந்த நம்பூதிரியை கட்டித் தழுவி முத்தமிட்டாள் கிளாரா. தோட்டத்தின் பூவை பறிக்க வந்த கோவிந்தன் அவர்கள் இருவரும் ஆறத் தழுவியபடி நிர்வாணமாய் சோபாவில் கிடந்ததை கண்டான். தங்களை கோவிந்தன் கண்டுகொண்டான் என்பதை கிளாராவும் நம்பூதிரியும் அறிந்தும் கூட அச்சப்பட்டவர்களாக அவர்கள் இல்லை. அடிமையான அவன் அதை கண்டு யாருக்கு சொல்வான்? அந்த அதிகாரம்தான் அவனுக்கு ஏது? அடிமைகள் அங்கு வாய் பேச முடியாதவர்கள். இப்புவியில் தம் சொந்த வரலாற்றை என்றும் எழுதா அனாதைகள் அவர்கள்.
கோவிந்தன் தோட்ட வேலைக்கு வந்த புதிதில் தமிழ்நாட்டில் இருந்து ஒரு வெள்ளைக்கார பாதிரி கொச்சின் துறைமுகத்தால் வந்து ஸ்டீஃபனுடன் சிறிது காலம் தங்கியிருந்தார். அவர் கப்பலில் உலகம் சுற்றி நற்செய்தி சொல்கிற சுவாமி ஆவார். அவர் தோட்டக்காரன் கோவிந்தனுடன் சரிசமமாக பழகினார். மகனே என்றழைத்து அவன் தலையை தடவுவார். மனிதரில் உயர்வு தாழ்வு என்று ஏதுமில்லை, அனைவரும் சமம் என்பார். இதை சொன்னதற்காகவே இயேசு பிரானை சிலுவையில் அறைந்து கொன்றார்கள் என்றும், மனுக்குல வேந்தன் மனிதர் இடர் களையவே தன்னை தந்தான் என்றும் அவனை அணைப்பார். தன் வாழ்நாளில் தலித்தான தன்னை எவரும் அரவணைக்கா நிலையில் அந்த பாதிரியார் அரவணைத்தது அவன் வாழ்வின் பெரும் பாக்கியமாக இருந்தது. நாசமறந்த நம்பூதிரிகளை விட இந்த பாதிரியாரே துணை அன்பானவர் மனதிற்குள் எண்ணிக்கொண்டான் கோவிந்தன். பாதிரியார் உலகின் பல மொழி அறிந்தவர். தமிழும் மலையாளமும் கூட பேசுவார். அவர் பரிசுத்த வேதாகமத்தை அறிந்திருந்தது போலவே இந்திய தத்துவங்களான உலகாயுதம், சமணம், பௌத்தம், சாங்கியம், மீமாம்சை, வேதாந்தம், யோகம், வைசேகம், நியாயம் ஆகிய அனைத்தையும் பேசுபவராக இருந்தார். அவர் அவனுக்கு பைபிளை கொடுத்து, இது உனக்கு வரும் ஆபத்துக்களை போக்கும் என்றார். பைபிள் என்றால் என்ன அர்த்தம் என்றான் கோவிந்தன். பைபிள் என்பது கிரேக்க வார்த்தை, அதற்கு தமிழ் அர்த்தம் புத்தகம் அல்லது நூல் என்றார் பாதிரியார். பாதிரியார் வைத்திருந்த சிலுவையை காட்டி, இது இயேசுபிரானது கொலை ஆயுதமல்லவா, கும்பிடலாமா என்றான் வெகுளியாக கோவிந்தன். பாதிரியார் பதில் சொல்லாமல் அவனை வியப்போடு பார்த்தார். தவறாக கேட்டிருந்தால் சுவாமி என்னை மன்னியுங்கள் என்று அவர் காலடியை தொட்டான் கோவிந்தன். நோ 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 மகனே, கேள்விதான் மனிதருக்கான வளர்ச்சியின் தேடல் என்றபடி தூக்கி நிறுத்தினார். பின்னம் பெரிய பூதமான கோலியாத் என்கிற பெரு அரக்கனை சின்னஞ்சிறிய அவனைப் போன்ற ஆட்டு இடையனான தாவீது எப்படி கவன் வீசி கொன்றான் என்பதை கூறி, கிரமத்தை கண்டால் எதிர்க்க வேண்டும், உருவத்தை கண்டு பயந்து அடிபணிந்து போகக்கூடாதென்றெல்லாம் கோவிந்தனுக்கு அவர் போதித்திருந்தார். அடிமையான கோவிந்தனை சிந்திக்க வைத்தது அவரது அன்பான உரையாடல். கோவிந்தன் நம்பூதிரிகளின் ஏமாற்று வேலை, சாதி பிரித்து மனிதரை பிரித்தாண்டு கேவலப்படுத்தும் செயல் என்பவற்றினை அறிந்தும் தங்களை காப்பாற்றாத கடவுளரின் மீது பெருங்கடுப்பிலும் கோபத்தோடும் இருந்தவன். அவனுக்கோ கடவுள் உலகில் உண்டா இல்லையா என அறிய முடியவில்லை. ஆனால் சக மனிதரையும் உன்னைப் போலவே நேசி என்கிற இயேசுபிரானை பற்றி சொன்ன பாதிரியாரை பிடித்து போயிற்று. பிறகு சில நாட்களில் அப்பாதிரியார் கப்பலேறி வேறு நாடு போய்விட்டார். தான் அறிந்த நற்செய்தியை உலகெங்கும் பரப்புவது அவர் பணி. கோவிந்தனின் பராமரிப்பில் இருந்த அந்த வெள்ளைக்காரனின் தோட்டத்து மலர்கள் அனைத்தும் அழகாக பூத்து குலுங்கின. அவற்றின் மூலையில் பாதிரியார் அதிக வாசத்தோடு போர்னியோ தீவிலிருந்து ஸ்டீவனுக்காக கொண்டு வந்து கொடுத்த நெப்பந்திஸ் ராஜா எனப்படும் அறிவில் சிறந்த செடி ஒன்றும் நின்றது.
அது ஊனுண்ணி தாவரம். தன் சாடி போன்ற பூவின் அழகில் தன்னை நோக்கி வருகிற சிறிய விலங்குகளை பூச்சிகளை கவர்ந்தெழுத்து அதற்குள் விழ வைத்து அவற்றை உறிஞ்சி உண்ணுகிற அதிசய செடி அது. அறையிலிருந்து அரை நிர்வாண கோலத்தில் நம்பூதிரியை இழுத்தபடியே ஓடி வந்த கிளாரா அந்த ஊனுண்ணி செடியை நம்பூதிரிக்கு காட்டி மகிழ்ந்தாள். தன்னை போன்றே விருந்தினரை தன் வலையில் விழ வைக்கும் அந்த செடியினை கிளாரா மிக மிக விரும்பினாள். கோவிந்தன் முன்னால் கிளாரா தன்னை இழுத்து முத்தமிடுவதை நம்பூதிரி விரும்பவில்லை. ஒருவேளை தோட்டக்கார கோவிந்தன் ஸ்டீஃபனுக்கு இதனை சொல்லிவிட்டால். தோட்டக்காரன் கோவிந்தன் கணேசனின் தூரத்து உறவுக்காரன். கணேசனின் அயலில் தான் கோவிந்தனின் வீடு அமைந்திருந்தது. அந்த வீட்டில் கோவிந்தனும் அவன் மனைவியும் அவர்களது அழகே உருவான சின்னஞ்சிறிய பெண் குழந்தையும் கொண்ட அழகிய குடும்பமே வாழ்ந்து வந்தது. நம்பூதிரியினதும் வெள்ளைய எஜமானி கிளாராவினதும் தப்பான உறவை கோவிந்தன் சாடை மாடையாக கணேசனுக்கு சொன்னபோது, இது வில்லங்கமானவர்களின் விவகாரம், இதை வெளியே சொன்னால் இடர்படப்போவது நீதான் என்று கண்டித்தான் கணேசன். கண்டும் காணாமல் போ என்று அவன் சொன்னதை கோவிந்தனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எனக்கு ஏன் பெரிய வீட்டு வம்பு என்று வாய் சொன்னாலும் மனம் கேட்ட பாடில்லை. பாதிரியார் சொன்னதைப் போல நாம் அநீதியை கண்டால் போராட வேண்டுமல்லவா? கண்முன் நடக்கின்ற அநீதியை நாம் கண்டும் காணாதிருப்பதா? தன் எஜமானனின் மனைவியை இன்னொருவன் வைத்திருப்பதா? கோவிந்தனின் மனம் கிடந்து அல்லாடியது. ஆனால் கொடூரமே அரசாள்கின்ற இந்த பூமியில் தன்னை போன்ற அடிமையொரு ஒரு மயிரை தன்னும் பிடுங்க முடியாதே. இந்திய அடிமைகள் உண்மையில் எப்போதும் எஜமானில் விசுவாசம் கொண்டவர்கள். அவர்கள் எஜமான் மீதுள்ள விசுவாசத்திற்காக தங்கள் உயிரை விடவும் சித்தமானவர்கள். எஜமான் விசுவாசத்தில் அந்த தோட்டக்காரன் மனம் கிடந்து அடித்தது. அப்போதைய திருவிதாங்கூர் பகுதிகளில் நீதியும் தண்டனைகளும் அனைவருக்கும் பொதுவானதாக இருந்ததில்லை. பிராமணர்களின் அறிவுரைகளின்படி மட்டுமே நீதியும் அதற்கான தண்டனையும் வழங்கப்பட்டது. பிராமணர்கள் எவ்வளவு கொடிய குற்றங்கள் செய்திருந்தாலும் அவர்களை எவரும் கண்டுகொள்வதில்லை. மேல் சாதியொருவன் தாழ்த்தப்பட்ட சாதி என்று கருதப்படும் ஒருவனை கொன்றுவிட்டால் கூட அவன் அதற்கு பெருந்தண்டனை எதுவும் இல்லை. அடிமைகளை அவர்கள் எதுவும் செய்யலாம். இதற்காக மனுஸ்மிருதி என்கின்ற மனு தர்மத்திலிருந்தும் வேறு சில சாஸ்திரங்களிலிருந்தும் எடுத்து தொகுக்கப்பட்ட கபடநீதி நூலாக வியவகாரமாலா கேரளாவின் சட்டநீதி நூலாக இருந்தது. பிராமணர்களை கடுமையான சொற்களால் சூத்திரன் பேசினால் அவர்களின் நாக்கை அறுத்துவிட வேண்டும் என்று பிராமணர் அருகில் சூத்திரன் உட்கார்ந்தால் இடுப்பில் சூடு வைக்க வேண்டும் என்றும் அவன் பிருஷ்டத்தை அறுத்துவிட வேண்டும் என்றும் பிராமணரின் இழிசெயல் பார்த்து காரி துப்பினால் சூத்திரனின் உதடுகளையே அறுத்து வீச வேண்டும் என்றும் பிராமணன் பார்க்க சூத்திரன் சிறுநீர் அகற்றினால் சூத்திரன் ஆண்குறியை அறுத்தறிய வேண்டும் என்றெல்லாம் கடும் கொடூர தண்டனைகளை சூத்திரன் மீது சட்டமாக வைத்திருக்கும் இந்த கேரள பூமியில் நம்பூதிரிக்கு எதிராக கோவிந்தன் சொல்லும் குற்றச்சாட்டு கோவிந்தனுக்குத்தான் தண்டனையை பெற்றுக் கொடுக்கும். இத்தகைய அநீதி சட்டங்கள் நம்பூதிரிகள் அங்கு எதுவும் செய்யலாம் என்ற நிலைக்கு வழிவிட்டிருந்தன. இதன் இன்னொரு வடிவமான கேரள தரவாடு குடும்ப அமைப்பு என்பது உலகத்தின் மிக கொடூரமான சிந்தனையில் விளைவாகும். ஊரில் உள்ளவர்கள் அரச பக்தியோடு வாழ வேண்டும் என்கின்ற பெரும் புரட்டினை சொல்லியபடியே அங்குள்ள நாயர்கள் உள்ளிட்ட சூத்திரர்களின் திருமணத்தின் போது அவர்கள் மணக்க இருக்கும் பெண்ணை திருமணமாகாத நம்பூதிரிகளுக்கு முதலில் மணம் முடித்து கொடுத்த பின்னர்தான் அவர்களை அவர்கள் மணந்து கொள்ள வேண்டும், எல்லோரும் சேர்ந்து குடும்பம் நடத்த வேண்டும் என்கிற வக்கிரமான கோட்பாட்டை அந்த மண் அன்று சுமந்து நின்றது. நம்பூதிரியான ஆண்களுடன் பாலுறவு கொண்டு அவர்களை மகிழ்வித்து அவர்களை உச்ச இன்பத்தில் ஆழ்த்துவதே மற்ற சாதிகளின் முழு நேர கடமையாயிற்று. அது தாழ்த்தப்பட்ட சாதிய பெண்களுக்கு விதிக்கப்பட்ட அதி உயர் கடவுளின் கடமையாகவும் வாழ்வின் பெருமைக்குரிய ஒன்றாகவும் கருதப்பட்டது. அது மட்டுமன்றி ஊர் மேய்ந்த நம்பூதிரிகளால் வீடுகளுக்குள் அடக்கப்பட்ட நம்பூதிரி பெண்கள் மிகப்பெரிய பரிதாபத்திற்கு உரியவர்களாயினர். அந்தர்ஜனம் என்று அழைக்கப்பட்ட அவர்கள் இரண்டு அறைகளில் அடைபட்டு நம்பூதிரிகளின் மனைவிகளாக பேருக்கு வாழ்ந்து இறந்தார். இப்போது வெள்ளைக்காரியோடு உடலுறவு வைத்த நம்பூதிரியை கண்ட ஈழவனான கோவிந்தன் அதனை தன் எஜமான வெள்ளையனுக்கு சொல்வதாக இருந்தால் தாழ்த்தப்பட்ட குலத்தவனான கோவிந்தனின் சாட்சியத்தை அங்கு எவரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவனைத்தான் கொன்று போடுவார்கள். அப்படி ஒரு வேளை ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் நம்பூதிரிகளுக்கு எந்த தண்டனையும் இல்லை. அவர்கள் கடவுளின் அவதாரம். தப்பு செய்ததாக தண்டிக்கப்பட போவது கோவிந்தன் தான் என்கிற சட்டமுள்ள நாடு அது. பண்பாட்டு விதிகளிலோ நம்பூதிரி ஆண்கள் கடவுள்கள். ஆனால் ஒரு நம்பூதிரி பெண் அந்நிய ஆடவனுடன் தொடர்பு கொண்டால் அவள் களங்கப்பட்டவள். அவள் மீது சமுதாய விசாரணை நடத்தப்படும். இந்த விசாரணைக்கு ஸ்மார்த்த விசாரம் என்று பெயர். ஆனால் நம்பூதிரி ராமசாமி வெள்ளைக்கார பெண்ணுடன் உடலுறவில் இருந்ததை பார்த்த கோவிந்தனால் தகு சமுதாய விசாரணைக்கு நம்பூதிரிக்கு அழைப்பு விடுக்க முடியாது. ஏனென்றால் கேரள நம்பூதிரி ஆண்களை எந்த விதியும் ஒன்றும் செய்யாது. அடிமை கோவிந்தன் தன் வெள்ளை எஜமானான ஸ்டீஃபனுக்கு தான் கண்டதை சொல்லிவிட்டால் என்ற அச்சம் நம்பூதிரியான ராமசாமியை தினமும் தின்றது. ஸ்டீஃபனிடம் சுட்டு தள்ளுகிற துப்பாக்கி வேறு இருந்தது. பயம் நம்பூதிரியை கிளிகொள்ள வைத்தது. கோவிந்தனை ஏதாவது செய்து இல்லாதொழிக்க வேண்டும் என்று நம்பூதிரியின் மனம் கோவிந்தனை பலியெடுக்க பல கணக்கு போட்டது. என்ன செய்யலாம்? தொடரும்.